புலவர் கு. ரவீந்திரன் எழுதிய vellipallaku பகுதி 4.
சோழ மன்னன் தனக்கடிமை என்றார் kambar. பொய்யர்களும் எத்தர்களும் கம்பனை அடிமையாக்க துணிந்தனர். பொன்னி எனும் தாசி அவர்களுக்கு துணைவியானாள். ஆண்மகனின் வெற்றி தோல்விக்கு பின்னால் ஒரு பெண்மகள் இருப்பாள் என்பதை பொன்னியால் நிலைநாட்டினர் அவர்கள். kambar அரண்மனையிலிருந்து வெளியேறினார். அவர் மனம் அமைதி இழந்திருந்தது. வெள்ளி சிம்மாசனமும் வெள்ளி பல்லக்கும் தந்த மன்னன் கூற்றை கேட்டு கொதித்து போனார் kambar. கவியரசரால் புவியரசருக்கு கிடைத்த பெரும் புகழை நினைத்து மகிழ்ந்த kambar அமைதிக்காக ஊர் கடைக்கோடிக்கு சென்றார். அங்கே பொன்னி பட்டு கம்பளத்தால் கம்பனை வரவேற்றாள். கம்பரும் பொன்னியின் நிழலில் தன் காவியம் அரங்கேறியிருப்பதை பெருமையாக கூறினார். பொன்னி உளமகிழ்ந்தாள். கம்பருக்கு பருக பானகம் தந்தாள். மன்னனும் மற்றோரும் கம்பரை பாராட்டிய திறத்தை பகிர்ந்து கொண்டாள் பொன்னி. பொன்னியின் மாறாத அன்பில் திளைத்திருந்தார் kambar. பொன்னி பேசினாள். கவியரசே, சோழ மன்னன் யாவரும் அடிமை என கூறியதும் தாங்கள் சோழ மன்னனையே தங்களுக்கு அடிமை என கூறியதைக் கேட்டு நான் உளமகிழ்ந்தேன். உங்கள் உள உறுதியை நான் மிக மெச்சினேன். தணியாத தாகமும் கவி வேட்கையும் கொண்டு வரும் தங்களை நான் அரவணைத்திருக்கிறேன், ஆதரவு காட்டியிருக்கிறேன், நிழல் தந்து உயர்வு பெற செய்திருக்கிறேன். ஆகவே நீங்கள் எனக்கு அடிமையா, அந்த சோழ மன்னனுக்கு அடிமையா என்றாள். மதியின் மயக்கத்தில் இருந்த கம்பன், யான் உனக்கு அடிமை என்றான். பொன்னி கம்பரை தன் இதய மார்போடு அணைத்து கொண்டாள். அப்படியாயின் இந்த உலகம் உணரும்படியாகவும் சோழ மன்னன் அறியும்படியாகவும் தாசி பொன்னிக்கு கம்பன் அடிமை என எழுதி கையொப்பமிட்டு தாருங்கள் என்றாள். மங்கை ஒருத்தியின் மாசுகத்துக்கு கம்பன் அடிமையானான். பொன்னி நீட்டிய ஓலையில் kambar கையொப்பமிட்டார். அவள் மாதங்கம் பெற்றாள். kambar வெளியேறினார். மறுநாள் சோழ மன்னனின் பேரவை கூடியது. அமைச்சர்களும் கவிஞர்களும் அவையில் கூடினர். மதிமந்திரி ஒருவன் எழுந்தான். மன்னரை வணங்கினான். மன்னரே, நமது கவிச்சக்கரவர்த்தி kambar பொன்னி எனும் தாசிக்கு அடிமையாயிருக்கிறார் என்றான். மாமன்னர் கோபம் காட்டுவது போல் பாசாங்கு செய்தார். மந்திரியாரே, என்ன கூறினீர்கள்? கவிச்சக்கரவர்த்தியின் பெயருக்கு களங்கம் செய்ய வேண்டாம் என்றார். மந்திரி, அரசே, இதோ பொன்னி நமக்கு இந்த ஓலை என ஓலையை மன்னருக்கு காட்டினார். மன்னர் அவையில் ஓலையை படித்தார். அவையோர் ஏளனமாய் சிரித்தனர். kambar தடுமாறி நிலை குலைந்தார். அவர் இருக்கையில் இருந்து எழுந்தார். அவர் முகம் தணலாய் தகித்தது.
சோழ நாட்டு அவை ஓலையின் வாசகத்தால் தலை கவிழ்ந்திருந்தது. kambar கோபத்தால் எழுந்தார். மன்னன் கம்பரிடம் பேசினான். கம்பரே, பாரில்தாம் உமக்கு எவ்வளவு சிறப்பு! உமது சிறப்பில் நாமும் பெருமைப்பட்டோம். ஆயின் கவிச்சக்கரவர்த்தி kambar ஓர் தாசிக்கு அடிமையாவதா? கேவலம், கேவலம்! நீர் ஓர் தாசிக்கு அடிமை என்றதால் இதுநாள் முதல் நீர் எமக்கு அடிமையாகும் என்று இருமாப்புடன் கூறினான். கம்பன் கலங்கவில்லை. நடந்தார். அவைக்கு வெளியே வந்தார். வடக்கே வேங்கடமும் தெற்கே கன்னியாகுமரியும் எல்லையாக கொண்டவன் தமிழன். சோழ நாடு மட்டும்தானா? சங்கம் வைத்து தமிழ் வளர்த்த பாண்டிய நாடு, சோலையிலிருந்து சிலம்பும் பட்டினப்பாலையும் ஈந்து பெயர் பெற்ற சேர நாடு, இவையெல்லாம் தமிழ்நாடன்றோ? இவைகளெல்லாம் முத்தமிழுக்கும் முத்தமிழ் நாட்டு கவிஞனுக்கும் சிறப்பு செய்யாவோ? ஆம். மன்னவனும் நீயோ, வளநாடும் உனதோ, உன்னை அறிந்தோ தமிழை ஓதினேன். என்னை விரைந்தேற்றுக் கொள்ளாத வேந்துண்டோ, உண்டோ குரங்கேற்றுக் கொள்ளாத கொம்பு என பாடிக்கொண்டு கம்பன் வெளியேறினான். கம்பரோடு தன் மகன் அம்பிகாபதியும் புறப்பட்டான். மன்னன் தொல்லை நீங்கியது என மத்தாப்பாய் சிரித்தான். மந்திரிகளும் பொருளுக்கு பாடும் கவிஞர்களும் வானத்து வானவில் போல் வட்டமிட்டு சிரித்தார்கள். சோழ நாட்டு வரகவி மகனோடு ஆண்டியானார். மன்னனிடம் கோபித்துக் கொண்டு அந்நாடு விட்டு அகன்றார். பொறாமை கொண்ட புலவர்கள் பெருமகிழ்ச்சி அடைந்தனர். காசுக்கு பேசும் மந்திரிகள் மகிழ்வெய்தினர். ஆன்றவிந்து அடங்கிய கொள்கை சான்றோர் பலரும் தமிழினி சாதல் கூடும் என கனன்றனர். மன்னன் பழி தீர்ந்தது என இருமாந்தான். சோழ மன்னனை நீங்கிய kambar நடந்தார். எல்லையில் ஓர் கொல்லைப்புறத்தில் எவரும் காணாது தங்கினார். பசி வருத்தியது. காலை பொழுதில் கவின் கானகத்தூடே நடந்து காலாறலானார். அம்பிகாபதிக்கு பேச நாயெழவில்லை. சிலையாய் படுத்திருந்தான். கால்நடையாய் சென்ற kambar நடந்து கொண்டே இருந்தார். அங்கே வேலி என்பாளொருத்தி தன் மனைக்கு மனைச்சுவர் எழுப்ப ஆள் தேடிக் கொண்டிருந்தாள். அவள் கண்ணுக்கு kambar வேலையாளாய் அகப்பட்டார். பிட்டு விற்ற வந்திக்கு சிவனும் கூலியாளாய் வந்தாரல்லவா? கம்பரும் அவளிட்ட பணியை செய்து முடிப்பதாய் கூறினார். கூலி கேட்டார். கூலிக்கு நெல் தருவதாய் கூறினாள் வேலி. நெல்லுக்காக மதிர்சுவர் எழுப்பினார் தந்தையும் மகனும். கவிஞருக்குத்தான் கல்வேலை தெரியுமா என்ன? பசியாற்ற வேண்டும் என்பதற்காக பணியில் நம்பிக்கை இல்லை போலும். மற்கொண் தின்புயத்தான் மாநகர் விட்டீங்கு வந்து சொற்கொண்ட பாவின் சுவை அறிவக நீங்கிலையே விற்கொண்ட வாணுதலாள் வேலி தரும் கூலி நெற்கொண்டு போமளவும் நெல்லாய் நெடுஞ்சுவரே என பாடி அவ்விடம் விட்டகன்றார் kambar. வேலிக்கு மதிர்சுவர் எழுப்பினார் kambar. அவள் தந்த நெல்லை மகன் அம்பிகாபதியின் தோளில் சுமையாக்கினார். நெல்லை விற்றனர். மாலை பொழுதாயிற்று. கொல்லைப்புறத்தில் ஓர் பொச்சைக்காடுகளின் ஓரத்தில் இருவரும் படுத்தனர். மறுநாள் பொழுது விடிந்தது. kambar தன் மகனோடு நடந்தார். பல்வேறு தொழில் செய்து வாழும் மக்கள் நடமாட்டமுள்ள இடங்களின் வழியாக நடந்தனர்.
நெல் விற்று பசியாரவில்லை. தன் மகன் அம்பிகாபதியை ஓரிடத்தில் அமரச் செய்தார். kambar மட்டும் தன்னம் தனியாக நடந்தார். பல்வேறு இன மக்களிடம் சென்று உணவு கேட்டார். அவர்கள் உணவேதும் தருவதாயில்லை. வருத்தமுற்ற அவர் வாடிய முகத்தோடு வயல் வெளிகளினூடே நடந்தார். அங்கு ஒரு சாரார் விருந்துண்டு மகிழ்வதைக் கண்டார். அவர்களோடு சென்று உணவு கேட்டார். அவர்கள் கம்பனை சரிசமமாக வைத்து உணவு படைத்தனர். மகனுக்கும் கட்டுசோறு பெற்றுக்கொண்டார். அவர்தம் ஈரநெஞ்சம் கம்பரை கவர்ந்தது. உழவர்கள்தாம் உலகத்தவர்களின் உயிர் நண்பர்கள் என்பதை உணர்ந்தார். எனவேதான் kambar தன் அனுபவ சிந்தனைகளை பாடியும் சாடியும் எழுதினார். செட்டி மக்கள் வாசல் வழி செல்லோமே, செக்கார பொட்டி மக்கள் வாசல் வழி போகோமே, முட்டி புகும் பார்ப்பாரகத்தை பொட்டி போரோமே, என்னாலும் காப்பாரே காராளர் காண் என்ற அவர்தம் பாடல் தமக்கு ஏற்பட்ட மன வருத்தத்தையும் மகிழ்ச்சியையும் வெளிப்படுத்தும். வயல்வெளிகளில் அவர் கண்ட காட்சிகள் மக்கள்பால் அவருக்கு நாட்டம் ஏற்பட செய்தது. மக்கள் உழவையும் தொழிலையும் பாடி அவர்களை மகிழ்வித்தார். பின்னர் அங்கிருந்து நீங்கினார். மாலை பொழுதில் கொல்லைப்புறத்தில் ஒரு காட்டின் நடுவில் படுத்துறங்கினர். மன்னனின் அரியாசனம் பெருமைப்பட வாழ்ந்த கம்பன் தனக்கு ஏற்பட்ட நிலையை நினைத்து கொண்டார். வானமே கூரையாக கொண்டு படுத்த அவருக்கு தூக்கம் வரவில்லை. வாழ்வு நிலையற்றது என்பதை தெரிந்து உணர்ந்தார். காலை பொழுதாயிற்று. kambar எழுந்தார். காலை கடன்களை முடித்து கொண்டார். மகன் இன்னும் எழவில்லை. அழைத்தார். ஓசையில்லை. அருகில் வந்து மகனை பார்த்தார். பார்த்தவர் அதிர்ச்சியில் உறைந்து போனார். அம்பிகாபதி அரவம் தீண்டி இறந்து கிடந்தான். அலகிலா விளையாட்டுடையார் திருச்செயலை நினைத்தார். மன்னன் குலோத்துங்கனின் மமதையை உணர்ந்து வருந்தினார். இளமை துடிப்பால் மகனுக்கு நேர்ந்த இன்னல்களை நினைத்து கண்ணீர் விட்டார். திருவிளையாடல் செய்யும் முக்கண் முதல்வனை நினைத்து உருகி பாடினார். அப்பூதியடிகளின் மகன் மூத்த திருநாவுக்கரசரின் விபத்தை நீக்கிய அப்பரை நினைவு கூர்ந்தார். மனம் தேறினார். மங்கையொரு பாகன் மார்பிலணி யாரமே பொங்கு கடல் கடைந்த பொற்கயிரே திங்களையும் சீரியதன் மேலூரும் தெய்வத் திருநாணே ஏறிய பண்பே இறங்கு என தொடங்கும் பாடல்களை காதலாகி கசிந்துருகி பாடிக்கொண்டிருந்தார். இறந்து கிடந்த மகன் எழுந்து காலை கடன் முடித்தவாறு இருந்தான்.
புலவர் கு. ரவீந்திரன் எழுதிய vellipallaku பகுதி 4.
கேட்டீர்கள்.
வழங்கியவர் RJ JM Flora.
பகுதி 5.
கேட்க Thadagai Mainthargal YouTube சேனலுடன் இணைந்திருங்கள்.